நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா அக்கா வீட்டு தோட்டத்தில் தாங்க இருக்கோம். இந்த தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த தோட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்துட்டு காக்கட்டாங்க. கலர் காக்கட்டான்னு சொல்லுவாங்க. மேலே வந்துட்டு லைட்டாக பிங்க் கலராக இருக்கும். பார்க்க ஜாதி மல்லி பூ மாதிரியே இருக்கும். அந்த மொக்கில் இருக்கும்போது விரிஞ்சா வந்து காக்கட்டா மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. செடி வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஆனால் பூ வந்து கொஞ்சம் தான் விட்டுருக்கு, மலர்ந்துருக்கு. அந்த மொக்கெல்லாம் வந்து நல்லா மலர்ந்துருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து எல்லாம் வந்து பறிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் பறிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஒன்றா எல்லாம் பறிச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என் பொண்ணு வந்துட்டு என்ன பண்ணா, வாங்க நானும் பறிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் கூட சேர்ந்து அவங்களும் சேர்ந்து பறிச்சிட்டு இருந்தா. பாருங்க, கொஞ்சம் தான் வந்திருக்கு. பார்க்க பாருங்க, சாத்தி மல்லி மாதிரியே இருக்கும். பட் இது ஜாதி மல்லி கிடையாது, கலர் காக்கட்டா. பாருங்க, என் பொண்ணு உட்காந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. என்கிட்ட பூ பறிக்கிறேன்ற பேர்ல வந்து இலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பூ பறித்து எடுத்தாச்சுங்க. பாருங்க, கையில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பூவெல்லாம் பார்க்க, அழகாக இருக்குது பார்க்க. அதுக்கப்புறம் கட்டலான்னு சொல்லி கட்டும்போது என் பொண்ணு ஃபுல் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா, கட்ட விடாமல் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எப்படியும் வந்துட்டு பூவெல்லாம் வந்துட்டு கட்டியாச்சுங்க. பட் வந்து அது வந்து கொஞ்சம் தான் வந்துச்சு. பாப்பாவுக்கு தலைக்கு வைக்கிற மாதிரி தாங்க வந்துச்சு, கொஞ்சம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அழகாக எல்லாம் வந்து கட்டி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது பூ பார்க்க, இது ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கப்புறம் வந்துட்டு என் பொண்ணுக்கு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா பன்னீர் ரோஸ் செடி தாங்க. நிறைய மொக்கு விட்டுருந்துச்சு. குட்டியாக தாங்க இருக்குது ரோஸ் செடி. பாருங்கள் எவ்வளோ மொக்கு விட்டுருக்கு. பன்னீர் ரோஸ் செடின்னா உங்களுக்கு நிறைய தெரியும், இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பன்னீர் ரோஸ் ரோஸ் செடியை வச்சு அந்த பன்னீர் இது தயாரிப்பாங்க தெளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த இது ரோஸ் இது ஃபேஸுக்கு அந்த இது பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பூ மட்டும் வந்துட்டு மலர்ந்துருந்துச்சுங்க. அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட தலைக்கு வைக்கிறதுக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கனகாமரங்க. கனகாமரம் வந்துட்டு அங்கங்கே எல்லாம் வந்து மொக்கு விட்டுருந்துச்சு சின்ன சின்னசாக. சரி பூ அவ்வளோ இல்லைன்றதுனால வந்து அதை நான் பறிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ செடிங்க. மல்லிகைப்பூ செடி வந்து நிறைய வந்து மொக்கு விட்டுருந்துச்சு. செடி பார்க்க ஒரே செடி தான் இருக்குது, ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது. மொக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. நீங்களே பார்த்தா தெரியும். அங்கங்கே இலைக்கு இலைக்கு ஒரு ஒரு இலைக்கு இலைக்கு வந்து மொக்கு ரெண்டு மூணு ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குங்க. வளர்த்து இந்த மாதிரி தாங்க செடி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க.